நீங்கள் ஆலயத்தை பழுது பாராதே போனதென்ன? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து கேள்விகளும் பதில்களும். யோவாஸ் எருசலேமில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? நாற்பது வருஷம். யோவாசின் தாயின் பெயர் என்ன? சிபியாள். யோவாஸ் கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? செம்மையானது. யார் தனக்கு போதகம் பண்ணின நாளெல்லாம் யோவாஸ் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்? ஆசாரியனாகிய யோய்தா. ஆலயத்தை பழுது பார்க்க வேண்டும் என்று யோவாஸ் யாரிடம் கூறினான்? ஆசாரியர். மூடியிலே துவாரமிட்ட பெட்டியை பலிபீடத்தண்டையில் வைத்தவன் யார்? யோய்தா. கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டுவரப்பட்ட பணத்தை எல்லாம் பெட்டியிலே போட்டவர்கள் யார்? வாசற்படியை காக்கிற ஆசாரியர்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே சேகரிக்கப்பட்ட பணத்தை எண்ணி விசாரிப்புக்காரர் கையிலே கொடுத்தவர்கள் யார்? ராஜாவின் சம்பிரதியும் பிரதான ஆசாரியனும். கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டுவரப்பட்ட பணத்தில் எவைகள் செய்யப்படவில்லை? வெள்ளிக் கிண்ணங்கள், கீத வாத்தியங்கள், கலங்கள், எக்காளங்கள், பொற்பாத்திரங்கள் மற்றும் வெள்ளி பாத்திரங்கள். கர்த்தருடைய ஆலயத்தில் வேலை செய்கிறவர்களுக்கு பணத்தை உண்மையாய் கொடுத்தவர்கள் யார்? பணத்தை வரப்பற்றி கொண்ட மனுஷர். பணத்தை வரப்பற்றி கொண்ட மனுஷர் கையிலே டேஷ் கேளாதிருந்தார்கள். கணக்கு. தங்கள் வேலையை உண்மையாய் நடப்பித்தவர்கள் யார்? பணத்தை வரப்பற்றி கொண்ட மனுஷர். கர்த்தருடைய ஆலயத்துக்காக எப்படிப்பட்ட பணம் கொண்டு வரப்படவில்லை? குற்ற பிராயச்சித்த பணமும் பாவ பிராயச்சித்த பணமும். குற்ற பிராயச்சித்த பணமும் பாவ பிராயச்சித்த பணமும் யாரை சேர்ந்தது? ஆசாரியரை. காத்தூரின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்தவன் யார்? ஆசகேல். யோவாஸ் சீரியா ராஜாவுக்கு எதை அனுப்பினான்? பொன். யோவாஸ் எங்கே இருந்த பொன்னை எடுத்து சீரியா ராஜாவுக்கு அனுப்பினான்? பரிசுத்தம் பண்ணி வைத்த பொன், கர்த்தருடைய ஆலயத்திலும் அரமனை பொக்கிஷத்திலும் அகப்பட்ட பொன்.
யோவாசை கொன்றவர்கள் யார்? அவன் ஊழியக்காரர். யோவாசின் ஊழியக்காரர் எவ்விடத்திலே வைத்து யோவாசை கொன்றார்கள்? மில்லோ வீட்டில். யோவாசை கொன்ற அவன் ஊழியக்காரரின் பெயர்கள் என்ன? சிமியாதின் குமாரன் யோசகார் மற்றும் யோசபாத். யோசபாத்தின் அப்பா பெயர் என்ன? சோமேர். யோவாசை எங்கே அடக்கம் பண்ணினார்கள்? தாவீதின் நகரத்தில். யோவாசின் ஸ்தானத்தில் ராஜாவான அவன் குமாரன் யார்? அமத்சியா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். Thank you.